ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, அதுதான் வீடியோ. என்ன இது, இந்த இடம் என்ன இடம்னு பார்க்குறீங்களா, யோசிக்கிறீங்களா? சொல்கிறேன் வாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவோட எல்லைப்பகுதி, ஓகேங்களா? எல்லைப்பகுதியை சேர்ந்தது தான். இந்த ஊர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சியாசின் கிளேசியர், ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சியாசின் கிளேசியர், இப்படி ஒரு ஊர், இப்படி ஒரு இடம் இருக்குன்னு நமக்கு தெரியுமா? நம்மளில் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி இடம் இருக்குன்னு நமக்கு தெரியும் சொல்லுங்கள். எனக்கெல்லாம் தெரியாது. உண்மையை சொல்லணும்னா நம்ம தமிழ்நாட்டில் இருந்து 3500 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு போகணுங்கிறப்போ 3500 கிலோமீட்டர், அதனால் நமக்குலாம் தெரியாது. நம்ம 200 கிலோமீட்டர் தாண்டி நான்லாம் போனதில்லை, அதனால் எனக்கெல்லாம் தெரியாது. இந்த இடம் வந்து லடாக்லேருந்து 150 கிலோமீட்டர் மேலே. லடாக் கேள்விப்பட்டிருப்பீங்களே? லடாக்லேருந்து 150 கிலோமீட்டர் மேலே. இது வந்து தரைப்பகுதியில இருந்து அந்த மலைப்பகுதிக்கு எவ்வளோ அடி தூரம்னு பார்த்தீங்கன்னா 18,000த்துலேருந்து 20,000 அடி தூரம் வரைக்கும் இந்த இடத்துக்கோட அளவு அடி தூரம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து 3500 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? இந்த இடத்துக்கு போகணுன்னா லே அப்படிங்கிறது ஒரு ஊர், ஓகேங்களா? இந்த லேவ்லேருந்து அங்கே போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா சண்டிகர் போயும் போகலாம், சரிங்களா? சண்டிகர் போயும் இந்த இடத்துக்கு போகலாம். இந்த இடம் வந்து டூரிஸ்ட் பிளேஸும் கூட. நம்ம டூரிஸ்ட்காரங்களாம் நிறைய பேர் வந்து இங்கே போகிறாங்க. டூரிஸ்ட் பிளேஸுங்கிறத விட அங்கே போயிட்டு வரதெல்லாம் ரொம்ப சிரமம் தான். அங்கே பாருங்கள், அங்கே யார் இருக்காங்கன்னு இந்நேரம் கணிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல யார் இருக்காங்க, இதெல்லாம் என்னதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேரம். யார் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஆர்மிக்காரங்க, நம்ம இந்தியன் ஆர்மிக்காரங்க இருக்காங்க. நம்ம இந்தியாவை காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ பனியில் அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா. சுற்றி இருக்கிறது ஃபுல்லாக பனி, வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? அத்தனையும் பனி. பனினா சும்மா சாதா பனி இல்லை, அங்கே பாருங்கள் கட்டி கட்டியாக பனி, ஃபுல்லாக பனி. அவ்வளோ பனிக்கு சென்டரில் 4 மலைக்கு சென்டரில் நம்ம ஆர்மிக்காரங்க தங்கியிருக்காங்க. ஆர்மிக்காரங்க இடம் தான் இருக்குது, ஓகேங்களா? அவங்க ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு போயிட்டு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு ஒரு சல்யூட் இல்லை, 1000 சல்யூட் அடிக்கலாம், அதுவும் ஈடாகாது, அந்தளவு கஷ்டம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம், சாரி, செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும், ஓகேங்களா? செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் நம்ம முட்டி வரைக்கும் பனி கட்டி இருக்குமாமா. பனிமழை பெய்யும் போது பனி கட்டி அந்த அளவுக்கு இருக்குமாமா, நடக்கவே முடியாத. ரோட்டில் வந்து ரோடு எங்கே இருக்குன்னு தெரியாது, அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல பனி இருக்குமாமா. பனி கட்டி, அந்த பனிக்கட்டியில் நடந்து தான் நம்ம நாட்டை வந்து காப்பாற்றுறாங்க நம்ம ஆர்மிக்காரங்க. அவங்களுக்கு சல்யூட் அடிக்கிறது தப்பே கிடையாது. ஏப்ரல் மாதத்துலேயே இவ்வளோ பனிக்கட்டின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர்லலாம் நினச்சி பார்க்கவே முடியாத அளவுக்கு பனிக்கட்டி இருக்குமாமாங்க. 4 மலைக்கு சென்டரில் 4 மலை சுற்றியும் பார்த்தீங்களா? சுற்றியும் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மலை மட்டும்தான். மலை இருக்கிற இடம் கூட தெரியல, அந்தளவுக்கு பனி மட்டும்தான் தெரியுது நம்ம கண்ணுக்கு.
அந்த 4 மலைக்கு சென்டரில் தான் அந்த ஆர்மி கேம்ப் இருக்குது. ஓகேங்களா? இவங்க இங்கே வந்து ஜம்மு காஷ்மீர்லேருந்து இங்கே போகுது. ஜம்மு காஷ்மீர் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், போயிருக்க மாட்டோம், பட் கேள்விப்பட்டிருப்போம். ஜம்மு காஷ்மீருக்கும் இந்த இடத்துக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் தூரம்னு பார்த்தீங்கன்னா 900 கிலோமீட்டர் தூரம். ஓகேவா? அங்கே குளிர் வந்து பார்த்திங்கன்னா குளிர் காலத்தில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 டிகிரிலேருந்து 50 டிகிரி வரைக்கும் குளிர் இருந்துகிட்டே இருக்கும். நம்மளால இருக்க முடியுமா? நம்ம மார்கழி மாதத்தில் லைட்டாக பனி பெஞ்சுதுன்னா நம்ம பிள்ளைங்கள வெளியில் போகாதீங்க, காய்ச்சல் வந்துடும், கிளைமேட் ஒத்துக்காது, அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் எச்சரிக்கை சொல்லுவோம். ஆனால் இந்த பனியில இருந்து நம்மளை நாட்டை காப்பாற்றுறாங்களா, அவங்களுக்கு ஒரு சல்யூட் இல்லை 1000 சல்யூட் கூட அடிக்கலாம். அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தலையில் குல்லா போட்டு முகத்தெல்லாம் மறைச்சி கண்ணாடி போட்டுக்கிட்டு அப்படி இருந்தால் மட்டும்தான் அங்கே இருக்க முடியும், வெளியில் வர முடியும். அப்படி கண்ணாடி போடாமல் வந்தால் கண்ணெல்லாம் எரியுமாமா. ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஆள் என்ன கலரில் இருக்காங்கன்னே தெரியாது, அந்த கலர் மாறிடுமா. பனிப்பட்டா எந்த கலரில் மாறும்னு நமக்கு தான் தெரியுமே. இங்கே ஆக்சிஜனும் ரொம்ப கம்மி தான், ஃபாஸ்ட்டாக ஓட முடியாது இந்த இடத்துல. அவங்கெல்லாம் வந்து வாக்கிங் நடந்து தான் போவாங்களாம், ஓடலாம் முடியாதாங்க, வாக்கிங் மட்டும் தான் பண்ண முடியுமா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுவாசம் ரொம்ப கம்மியாக இருக்குமா அங்கே. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு. இவங்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால், பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மென்மேலும் இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.